ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடி 18ஆம் பேருக்கு நம்ம ஊரில் திருவிழா வச்சுருந்தாங்க. சாமிங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஆற்றுல கரைச்சி ஆற்றுல கழுவிட்டு அதுக்கு பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி சாமியெல்லாம் தூக்கிட்டு ஆட்டம் ஆடிட்டு இருந்தாங்க. நாமும் வர ரொம்ப லேட்டாகிடுச்சு. ஸோ வந்து அப்போ தான் சாமியெல்லாம் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. சாமி எடுத்துகிட்டு ஆடிட்டு இருந்தாங்க. தூரத்தில் இருந்து கேப்சர் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளும் சாமிக்கிட்ட வேண்டிட்டு, எதுக்காக ஆடி 18 அப்போ இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள், எதனாலன்னு. ஏன்னா நான் வந்து இங்கே வந்து தான் இந்த மாதிரி நான் அதிகமாக பார்க்குறேன். நான் எங்கள் ஊரில் இருக்கும்போது நான் அதிகமாக பார்த்ததில்ல. எதுக்குனால அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் வாழைப்பழம் அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமி ஆட்டத்தை வேடிக்கை பார்த்துட்ருக்குறாங்க. நாமளும் கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியேவும் மேலே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு, நாங்கள் வந்தது ஆல்ரெடி குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு தான் வந்தோம். அதனால லேட் ஆகிடுச்சு. சாமி ரெடி பண்ணுறதெல்லாம் என்னால் பார்க்க முடியல. ஸோ சாமி டான்ஸ் ஆடுறதை மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்கள் ஊரில் இந்த மாதிரி எங்கெங்கே சாமி இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊருன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்த ஊருன்னு தெரிஞ்சுக்கணுன்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். நிறைய பேர் வரலையாம்மா, ஏன்னா ஊரில் வந்து ஏதோ டெத் ஆகிடுச்சு அப்படின்றதுனால சாமி திடீர்னு சீக்கிரமாகவே பண்ணிட்டாங்க. அதனால் நிறைய வரல. நிறைய பேர் வந்து ஒரு ஊர்லேருந்து வெளியில் வேலை ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வில்லேஜில் அதனால் நிறைய பேர் வருவாங்க. ரிலேட்டிவ்ஸ் அங்கே இருக்கிற பசங்களே நிறையா வருவாங்க, ஃபேமிலிஸ். ஃபுல் வீடியோ பாருங்கள், ஒரு ஃபன் ஒன்று நடக்கும். ஃபுல் வீடியோ வந்து பாருங்கள். அப்படியே நாமளும் போய் சாமி கும்பிட்டுட்டு லேட்டாக வந்தாலும் சாமி கும்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியாரோட உத்தரவு. சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சாமி ஆடிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க கரைக்கு. வர அங்கங்கே அங்கங்கே நின்று சாமி ஆடிட்டேவும் வருவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இல்லை சாமி மேலே பக்தி இந்த மாதிரி ஏதாவது, யாருக்கும் சாமி பக்தி இல்லாமல் இருக்காது. ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆடி 18ஆம் பெருக்கு அன்று எல்லாமும் எல்லா வளமும் பெற்று நலமும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என அனைவருக்காகவும் பிரார்த்தனை பண்ணிட்டு வந்த God bless you to all. Videos பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாமியை எடுத்துகிட்டு கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. நாமளும் கிளம்பலாம். பாய்.